வீடியோ ஃபுல்லாகவே நம்ம வந்து ஐம்பொன் ஃபார்மிங் மைக்ரோ பிளேட்டட்னு பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ், நியூ அரைவல் நிறைய வந்திருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நான் பார்த்துருக்க இந்த பேங்கிள் வந்து பியோர் ஐம்பொன் வரும். ஸோ கோல்டில் நீங்கள் வந்து ஒரு நாலு சவரத்தில் எடுத்தீங்கன்னா ரெண்டு பேங்கிள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கு உங்களுக்கு. டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பேங்கிள்லேயே சொல்லலாம். ஸோ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பேங்கிள்ஸ் தேடிட்டு இருக்கீங்க ஒரு நீட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் பேங்கிள்ஸ் சேர்த்தே உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் வந்து பார்த்தோன்னா two six two eight available இருக்குது. ஈவன் டூ ஃபோர் கூட அவைலபிள் இருக்குது. வேணும்னா நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்குன்னா இதுவுமே உங்களுக்கு பியோர் ஐம்பொன் தான். ஸோ ஐம்பொன் பொறுத்த வரைக்கும் நம்ம போட போட வந்து அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. கலர் ஃபேட் ஆகிறது, க்ரீன் ஆகிறது அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. ஸோ ஐம்பொன் ஏற்கனவே யூஸ் பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஐம்பொன் அப்படியே கோல்டு ஃபினிஷிங்லேயே இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு. இதுலுமே அப்படிதான் உங்களுக்கு ஃபோர் பேங்கிள் சேர்த்தே உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இது ஒரு டிசைன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வச்ச மாதிரி இருந்தது. இதுல வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வச்ச மாதிரி ஃப்ளாரல் ஷேப்ல வந்திருக்கு. ஸோ இதுவுமே அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு பியோர் ஐம்பொன் ராட் பேங்கிள்ஸ் தான் வரும். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிசைன்லாம் வச்சு போட பிடிக்காது, பிளைனாக போட பிடிக்கும், நீட்டாக போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. ஈவன் நீங்க காலேஜ் போறீங்க, ஆஃபீஸ் போறீங்க, இல்லைன்னா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருக்கீங்க, ரெகுலர் வேர்க்கு ஒரு சூப்பரான ஐம்பொன் பேங்கிள் வேணும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ஃபோர் பேங்கிள்ஸ் சேர்த்தே உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான். வேணும்னா உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பியோர் ஐம்பொன் பேங்கிள் தான். இது ஒரு டிசைன் உங்களுக்கு. அதுல வந்து ஸ்ட்ரைப்ஸ் வச்சு உங்களுக்கு ஃபிளார்ஸ் நடுவுல வர மாதிரி இருந்தது. இது வெறும் ஸ்ட்ரைப்ஸ் மட்டும் தான். ஸோ இதுவுமே உங்களுக்கு காலேஜ் போறதுக்கு, ஆஃபீஸ் போறதுக்குலாம் டெய்லி வேர்க்கும் ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஃபோர் பேங்கிள்ஸ் சேர்த்தே உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ சூப்பரா இருக்குல்ல, பியோர் ஐம்பொன் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு போட போட அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்லேயே இருக்கும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. வேணும்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இதுவுமே உங்களுக்கு இந்த மாதிரி ராட் பேங்கிள்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி பட்டு வரும். பிளைன் பேங்கிள்ஸ்லாம் உங்களுக்கு பட்டை வரும். இது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் உருட்டு மாடல். ஸோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், வித்தியாசம் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்க, இது வந்து உங்களுக்கு நல்ல பட்டை மாடல்.
ஸோ நல்லா ஃப்ளாட்டாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் உருட்டு மாடலில் வரப்போகுது. ரெண்டுமே பிளெயின் பேங்கிள் தான். இதுலேயே உங்களுக்கு ராட் பேங்கிள்ஸுமே இருக்குது. நல்லா ஒல்லியாக வந்து ராட் மாதிரி வரக்கூடிய பேங்கிள்ஸுமே இருக்குது. இந்த பேங்கிள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் பீசஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான். அகைன் இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப டிசைன் எல்லாம் எதுவும் பிடிக்காது எனக்கு. ஸோ ரொம்ப நீட்டாக வந்து பிளைனாக போட பிடிக்கும்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்கும். இதுவுமே பியோர் ஐம்பொன் தான். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு ஐம்பொன் பாலிஷ்லாம் கிடையாது. இது வந்து பியோர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் தான் வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ சூப்பராக இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் வந்து சொன்னேன் இல்லையா, இந்த ராட் பேங்கிள்ஸ் வரும். பியோர் ஐம்பொன்ல உங்களுக்கு ராட் பேங்கிள்ஸ். இதுவுமே டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ். கொஞ்சம் வந்து நல்லா வந்து உங்களுக்கு உருட்டா இருக்கும், ஃபுல்லாகவே உருட்டா இருக்கும். இந்த பேங்கிள்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து உள்ள வந்து ஃப்ளாட்டாகவும் மேலே வந்து உருட்டாவும் இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து நல்லா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரோலாக இருக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு ஃபோர் பேங்கிள்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. இதுலேயுமே உங்களுக்கு சைஸஸ் வந்து two six two eight available இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஈவன் டூ ஃபோர் கூட இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இது மாதிரி ஃப்ளாரல் டிசைனில் இந்த மாதிரி லீஃப் டிசைனில் வரப்போகுது. இதுவுமே பியோர் ஐம்பொன் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான், ஃபோர் பேங்கிள்ஸ் சேர்த்து. இதோட சைஸ் என்ன தெரியுமா? Two point two. So குட்டீஸ்க்குலாம் நீங்கள் வந்து பேங்கிள்ஸ் பார்த்துருக்கீங்க, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போடுறதுக்கோ இல்லைனா வந்து ரெகுலர் யூஸ் பண்ணுறதுக்கோ குட்டீஸ்க்குலாம் நீங்கள் வந்து பேங்கிள்ஸ் பார்த்துருக்கீங்கன்னா இது ஒரு பர்ஃபெக்டான பேங்கிள்ஸாக இருக்கும். ஸோ ஒரு தேர்ட்லேருந்தே நீங்கள் போடலாம். ஸோ சின்ன சைஸ் உங்களுக்கு டூ பாயிண்ட் டூ. இந்த டூ பாயிண்ட் டூ வந்து ரொம்பவே ரேரான சைஸ், நிறைய வரவே வராது. இதில் வந்து டூ பாயிண்ட் டூ இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்த பேங்கிள்ஸ் பார்த்தோம் இல்லையா, இந்த ஸோ இதில் இதுலேயுமே உங்களுக்கு டூ பாயிண்ட் டூ அவைலபிள் இருக்குது. இப்போதைக்கு இந்த ரெண்டு டிசைனில் மட்டும்தான் டூ பாயிண்ட் டூ அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுமா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து குட்டி பசங்களுக்கு தான் போடணுமானா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப லீனாக இருக்கீங்க, எனக்கு வந்து சைஸே வந்து அமையாது, டூ பாயிண்ட் டூ இந்த மாதிரி ஐம்பொன்லாம் வந்து அமையவே அமையாதுன்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்கும். இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ சூப்பரான இந்த கல் வளையல் தான் கொண்டு வந்திருக்கேன். பியோர் ஐம்பொன்ல நல்லா வந்து வெயிட்டாக சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வச்சு வேர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு நல்லா வந்து ஒரு ஃபண்டாஸ்டிக்கான லுக் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஆசட்டாக ஆசமாக எலகண்ட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குல்ல, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது ரெண்டு காம்பினேஷனில் வந்திருக்கு உங்களுக்கு. இதுலேயே உங்களுக்கு நம்ம லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருப்போம், பேங்கிள் வீடியோ வந்து ஷாப்லேருந்து எடுத்து போட்டிருப்போம். அதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபி எமரால் காம்பினேஷன்லையுமே இருக்குது. அது வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா இதில் வந்து பார்த்தோன்னா ஒயிட் காம்பினேஷன், அப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது.
ஸோ நெக்ஸ்ட் ஐம்பொன்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி எஸ் டைப் பேட்டர்னில் வரப்போகுது. இந்த கல்வளையல் பார்த்தோம் இல்லையா, ஸோ இதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு சேம் பேட்டர்ன் தான். ஆனால் இது வந்து எஸ் டைப் வரப்போகுது. அது சர்க்கிளில் வருது, இது வந்து எஸ் டைப்ல வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பியோர் ஐம்பொன். இதை வந்து பார்டர் பேங்கிள்ஸாக போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. சூப்பரான டிசைனில் இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ அது வந்து செவன் ஹண்ட்ரட் வரும், இது சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தா இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன் பேங்கிள்ஸ் வரும். இந்த மாதிரி வெண்டைக்காய் முத்து பேங்கிள்ஸ். இதுவுமே வந்து நிறைய மூவிங், நிறைய பேர் வாங்குற ஒரு பேங்கிள் தான். ஏன்னா இது டெய்லி வேர்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கும் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு போட்டுக்கிறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால வந்து நிறைய மூவ் ஆகுற ஒரு பீஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த வெண்டைக்காய் முத்து வந்து நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு டிசைன்னு சொல்லலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ ஃபோர் பேங்கிள் சேர்த்தே உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது, அழகா இருக்குல்ல, க்யூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா இது ஒரு சூப்பரான இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன் பாலிஷ்டு பேங்கிள் தான். ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எனக்கு ரொம்ப பெருசாக போட பிடிக்காது, கொஞ்சம் மினிமலாக வந்து போட பிடிக்கும், ரொம்ப மெலீஸாக ரெகுலர் வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஐம்பொன் பாலிஷ்டு வந்து உங்களுக்கு சூப்பரான பேங்கிள்ஸ் அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபோர் பேங்கிள்ஸ் சேர்த்தே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க, ரொம்ப எலகண்ட்டாக இருக்குது. சிங்கிள் சிங்கிள் பேங்கிள் போட்டாவே போதும் உங்களுக்கு, இல்லைன்னா நீங்கள் ரெண்டாக கூட போட்டுக்கலாம். ஸோ அழகாக இருக்குது, வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான டிசைன்ல வரக்கூடிய இந்த பேங்கிள்ஸ் தான். ஸோ சூப்பராக இருக்குல்ல, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, க்யூட்டாக இருக்கக்கூடிய இந்த பேங்கிள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சைஸஸ்மே அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரெண்டு கையிலுமே உங்களுக்கு வந்து சிங்கிள் சிங்கிள் பேங்கிள் போட்டுக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஆஃபீஸ் அப்புறமா வந்து சல்வாஸ்க்கு சாரீஸ்க்கு ரெண்டுத்துக்குமே மேட்ச் ஆகும். அவ்வளோ அழகாக நீட்டாக டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்கும் போது அப்படி கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. ஈவன் இதை நீங்கள் வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போகும்போது பார்டர் பேங்கிள்ஸாகவுமே யூஸ் பண்ணிக்கலாம். கோல்ட் ஃபினிஷிங்கில் அவ்வளோ அழகாக இருக்க போகுது. ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்குன்னா பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் தான். இதுவுமே உங்களுக்கு முத்து ப்ளஸ் பவழம் காம்பினேஷன்ல வருது. நிறைய பேரோட ஃபேவரட்டும் கூட, ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. உங்களுக்கு ரெண்டு பேங்கிள்ஸ் வரப்போகுது. நல்லா வந்து நீங்க இந்த மாதிரி ஒரு சிங்கிள் பேங்கிள் ஒரு ஹேண்ட்ல போட்டாவே உங்களுக்கு நல்லா வந்து ஃபுல்ஃபில்டா இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் பெருசான ஒரு பேங்கிளும் கூட. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதை நீங்க ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போது இதையுமே நீங்க பார்டர் பேங்கிள்ஸா போட்டுக்கலாம். இது நல்லா யூனிக்கா இருக்கும் பார்க்கறதுக்கு, அவ்வளோ எலகண்டா இருக்கும், அழகாவுமே இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன்ல வரும். ரூபி வித் ஒயிட் காம்பினேஷன்ல வந்துருக்கு. இதோட ஹைலைட்டே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த ரூபி ஸ்டோன் தான் நல்லா ஸ்கொயர் ஷேப்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு வந்து பியோர் ஐம்பொன் வரும். அழகாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கோல்டுல எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கு. இதை நீங்கள் வந்து ரெகுலர் வேரும் பண்ணிக்கலாம், இல்லை ஃபங்க்ஷன்ஸ்க்கு வச்சுமே வேர் பண்ணிக்கலாம். பார்டர் பேங்கிள்ஸாக போடும்போது அவ்வளோ நீட் அண்ட் எலகண்ட்டாக இருக்கும்போது இந்த நாலு வளையல் சேர்த்துமே உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ அழகாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், வர்த் பையிங் தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ க்யூட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஃபோர் பேங்கிள்ஸ் வருது இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் பேங்கிள்ஸ் வரும். இது வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் சைஸ் வந்து அவ்வளோ அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்கும். இதை நீங்கள் வந்து ரேராக வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போது கோல்ட் ஃபினிஷிங்கில் வேணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது இதுவுமே உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் வரும். Two point six size available இருக்குது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு கோல்டு மாதிரியே ஃபினிஷிங் இருக்கும். இதை நீங்கள் பார்டர் பேங்கிள்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா இந்த பேங்கிள்ஸ் மட்டுமே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்ல அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல நைன் ஒன் சிக்ஸ் கோல்டில் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங்ல இருக்கிற ஒரு பேங்கிள்ஸ் தான் வந்து பார்த்துருக்கோம். இந்த பேங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஹேண்ட்ல ஒரு பேங்கிள் போட்டாவே நல்லா ஃபுல் ஃபில்டாக இருக்கும். ஸோ ரெகுலர் வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ். கொஞ்சம் கிராண்டாக நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா வந்து இது ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா இது உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட்ல வரும். ஸோ பாருங்க, உங்களுக்கு ஃபார்மிங்க்கும் மைக்ரோ பிளேட்டடுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு சேம் டிசைன் தான் வரும். ஆனால் உங்களுக்கு ஃபார்மிங் உங்களுக்கு உள்ள பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபார்மிங்க்கும் இதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ ஃபார்மிங் நல்லா அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். மைக்ரோ பிளேட்டட் உங்களுக்கு கொஞ்சம் இந்த கவரிங் மாதிரி இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ ஏதாச்சும் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கிராண்டாக போகணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி டிசைன் நீங்கள் தாராளமாக மைக்ரோ பிளேட்டட்ல உங்களுக்கு ரேட்டும் கம்மியாக இருக்கும், நல்ல கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இது வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய இந்த பேங்கிள்ஸ் தான் வந்து பார்த்துருக்கோம். கோல்டில் ஒரு ரெண்டு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. நல்லா அழகா இருக்கு, பேட்டர்னுமே சூப்பரா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும் அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவோட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கலெக்ஷன் வந்து பார்த்தோன்னா இந்த ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய இந்த பேங்கிள் தான். இதுவுமே உங்களுக்கு நல்லா நீட் லுக்கிங்காக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இருக்காது, ரொம்ப சின்னதாகவும் இருக்காது. மீடியம் சைஸ்ல டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க. அவ்வளோ அழகா எலகண்டா அவ்வளோ மைனூட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து டீடைலிங்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் வரும் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரும்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இன்னியோட கலெக்ஷன்ஸ். இந்த பேங்கிள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கும் போட்டுட்டு கமெண்டும் பண்ணுங்க. அதே போல ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.